பாருங்க, எங்கள் அப்பா பாருங்க என்ன பண்ணுறாங்க. எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு, மூக்கு அடிச்சுக்கிச்சுன்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த இதை பிடிச்சி இது பண்ணி தந்துட்டாங்க. இதை உறிஞ்சிட்டா சளி சரியாயிருமாமா.
ம்.
சரியாயிருமா டாடி?
ம், சரியா இருந்தாங்க.
ஆ, மூக்கில் ஏறிச்சு.
இதா.
வேண்டாம்.
ம்.
மெழுகு பத்தி இல்லை, அதனால விளக்குல.
சாம்பார்.
மண் விளக்கு.
ம்.
மண் விளக்குல ஏற்றிருக்கோம். மெழுகு பத்தியில் தான் பிடிக்கும், மெழுகு பத்தி இல்லை, அதனால மண் விளக்கு. எங்களுக்கு எவ்வளோ அறிவு! ஐயோ.
எந்த மூக்கு அடைச்சிருக்கு?
நம்ம
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூக்கு அடைச்சிருக்குன்னு மிளகு இருக்குல்ல, மிளகை வந்து பின்னிஸாக இல்லைன்னா சீலை தைக்கிற ஊசியில் குத்தி நம்ம மூக்கு எந்த மூக்கு அடைச்சிருக்கோ அந்த மூக்கை வந்து நம்ம உரிச்சோம்னா மூக்கு அடைப்பு இருந்தாலும் சரியாகுங்க, சளி இருந்தாலும் சரியாகுங்க. எங்கள் பாப்பாவுக்கு வந்து நான் இப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மூக்கு அடைப்பு இருந்தாலும் சரி, இல்லை நெஞ்சு சளி பிடிச்சாலும் ஆடாதோட இலை இருக்குங்க, அது உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அந்த தலையை வந்து கஷாயம் வச்சு கொடுப்பேன். அப்போ நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிலவேம்பு இருக்குது. அதை வந்து நல்லா மாதத்துல வந்து 15 நாள் 15 நாள் 2 டைம் குடிக்கலாம். கொதிக்க வச்சு கசப்பாக இருக்குது குடிச்சிட்டோம்னா அந்த காய்ச்சல் இதெல்லாம் வராதுங்க. அப்படி தான் நான் சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ மூக்கு அடைச்சி இப்போ எப்படி இருக்குது?
இப்போ நல்லா இருக்கு, மூச்சு விட முடியுது.
மூச்சு விட முடியாது இருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த மிளகை குத்தி, மெழுகுவர்த்தி இருந்தாலும் சரி, இல்லை விளக்கு இருந்தாலும் சரி, நம்ம இது பண்ணி மிளகை சுட்டு அந்த புகை வரும். அந்த புகையை வந்து நம்ம மூக்கில் எந்த மூக்கு அடைச்சிருக்கோ அந்த மூக்கில் உறிஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து அந்த அடைப்பு இருந்தால் கூட சரியாகும். இது வந்து நாட்டு வைத்தியம். இது வந்து இந்த மாதிரி பண்ணோம்னா எந்த கெமிக்கலும் எதுவுமே கிடையாது. இது மிளகு காரத்துக்கு அந்த நொடி ஏறும்போது மூக்கடைப்பு இருந்தாலும் சரியாகுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நைட் ஆகி போச்சு, 11 மணி ஆயிடுச்சு. சரி, நாளைக்கு எல்லாம் விசேஷனால நாங்கள் முழிச்சிட்ருக்கிற வீடெல்லாம் வலிச்சுட்டு கோலம் வரும் பாருங்க, பாருங்கள் எந்த கோலம் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாம் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மனசுக்கு. பாய்.